ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சு மீட்டர் ஆரம் உள்ள குண்டு எறிதல் வளையத்தின் பரப்பளவை கணக்கிடுக. ஆரம் குத்துட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம அப்படியே ஃபார்முலா எழுதி, அப்போ இது ஃபஸ்ட்டு ஆரம் குத்துக்கிறாங்களா அது எழுதுங்க. குண்டு எறிதல் வளையத்தின் வளையத்தின் ஆரம் R is equal to ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சு மீட்டர். அப்போது பரப்பளவு வட்டத்தின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். அப்போது பையோட மதிப்பு நம்ம மூணு புள்ளி பதினாலுன்னே வச்சுக்கலாம். பெருக்கல் ஆர் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு புள்ளி நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ரெண்டு புள்ளி நூற்றி முப்பத்தி அஞ்சு. அப்போது இது பார்த்தீங்கன்னா மூணுமே நீங்கள் பெருக்கணும். அப்போ பாருங்கள், மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சு. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், நாலஞ்சு இருபதுக்கு பூஜ்ஜியம், மீதி ரெண்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட ரெண்டு கூட்டிங்கன்னா ஏழு, மூவஞ்சு பாஞ்சு, நாலு மூணு பன்னிரெண்டு, ரெண்டு மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு, மூணோட ஒன்று கூட்டினீங்கன்னா நாலு, மூணு மூணு ஒன்பது. அதுக்கப்புறம் நாலு ஒன்று நாலு, ஓர் ஒன்று ஒன்று, மூணு ஒன்று மூணு, நாலு ரெண்டு எட்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போது பூஜ்ஜியம், ஏழு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஒன்பது, நாலு நாலுனா எட்டு, எட்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதிமூணு, மீதி ஒன்று, ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டோட ஒம்பது கூட்டினீங்கன்னா பதினொன்று, பதினொன்னோட ஒன்று கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட எட்டு கூட்டினீங்கன்னா இருபது, மீதி ரெண்டு, ரெண்டு மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, இது ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நம்பருக்கு அப்புறம் புள்ளி வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்போ இங்கே ஆறு புள்ளின்னு வரும். பெருக்கல் மறுபடியும் என்ன இருக்குது, ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சு, இது பெருக்கணும். பாருங்கள், பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம், ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி நாலு, மூவஞ்சு பாஞ்சு, பாஞ்சோட நாலு கூட்டினீங்கன்னா பத்தொன்பது, மீதி ஒன்று, பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம், ஒன்று இருக்கனால ஒன்று வரும். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி மூணு, ஆறு அஞ்சு முப்பது, முப்பதோட மூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தி மூணு, பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம், ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, மூணு ஒம்பது, ஒம்போதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பதினொன்று, மீதி ஒன்று, பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் ஒன்று வரும்.
ஏழு மூ இருபத்தி ஒன்று, ஒன்று மீதி ரெண்டு, ஆறு மூ பதினெட்டு, பதினெட்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா இருபது. அப்போ பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், ஒம்பது ஒன்று ஒம்பது, மூ ஒன்று மூணு, பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், ஏழு ஒன்று ஏழு, ஆறு ஒன்று ஆறு, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஏழு, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட ஒன்று கூட்டினீங்கன்னா பதிமூணு. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியம் அஞ்சு ஒம்பது ஏழு கூட்டினீங்கன்னா பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டோட ஒன்று கூட்டினீங்கன்னா மூணு, மூணோட ஒம்பது கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, மீதி ஒன்று, ஒன்று அஞ்சு கூட்டினீங்கன்னா ஆறு, ஆறோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட மூணு கூட்டினீங்கன்னா பத்து, பத்தோட எட்டு கூட்டினீங்கன்னா பதினெட்டு, மீதி ஒன்று, ஒன்று மூணு கூட்டினீங்கன்னா நாலு, நாலோட ஒன்று கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ஏழு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, மீதி ஒன்று, ஒன்று மூணு கூட்டினீங்கன்னா நாலு, நாலோட ஏழு கூட்டினீங்கன்னா பதினொன்று, மீதி ஒன்று, ஒன்றோட ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, மூணோட ஆறு கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்போதோட நாலு கூட்டினீங்கன்னா பதிமூணு, மீதி ஒன்று, இங்கே நாலு, இது ஒன்று. அப்போ பாருங்கள், இங்கே மூணு, இது அஞ்சுனா எட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுனா இங்கே வரும் புள்ளி. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா என்ன வருது? பதினாலு புள்ளி, புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் எழுதுனா போதும். அப்போது பதினாலு புள்ளி முப்பத்தி ஒரு சதுர மீட்டர்னால் மீட்டரில் சொல்லியிருக்கறனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர் ஃபோர் குண்டு எறிதல் வளையத்தின் பரப்பளவு is equal to பதினாலு புள்ளி முப்பத்தி ஒரு மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.